Pakistan ல புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மால்ல வந்து அங்க இருக்கிற மக்கள் கூட்டம் கூட்டமா போய் அந்த மால்ல இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் வந்து திருடிட்டு போயிருக்காங்க. என்னடா இது, ஒரு மால் புதுசா ஓபன் பண்ணிருக்காங்க. ஓபன் பண்ண அரை மணி நேரத்துல அந்த மால்ல இருக்கிற பொருளை ஃபுல்லா எல்லாத்தையும் திருடிட்டு போனா அது என்னடா நாடு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு எல்லோரும் வியப்போட பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எல்லா நாட்டிலையும் வந்து ஒரு புதுசா வந்து ஒரு மாலை ஓபன் பண்ணா அங்க எல்லோரும் போய் வாங்குறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. ஆனா இங்க அங்க இருக்கிற மக்கள் எல்லோரும் போய் திருடுவதற்காக ஆசைப்பட்டு திருடி இருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். Pakistan ல karachi யில ஒரு மால் ஓபன் பண்ணணும்னு சொல்லி வெளிநாட்டுல வாழ்ந்துகிருந்த ஒருத்தர் ஆசைப்படுறாரு. தன்னுடைய நாட்டுல போய் தன்னுடைய மாநிலத்துல போய் ஸ்டேட்ல போய் ஒரு மால் ஆரம்பிப்போம், அது மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். அங்க இருக்கிற மக்கள் ஃபுல்லா வந்து போன வருஷம் ஃபுல்லா பொருளாதார தட்டுப்பாடுல இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம குறைந்த செலவில் பொருட்களை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு அவர் ஒரு மால் ஓபன் பண்ணலாம்னு சொல்லி மால் ஓபன் பண்றாரு. கூலிஸ்டன் இ ஜொகார் அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து ட்ரீம் பஜார் அப்படின்னு சொல்லி ஒரு மால் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சிட்டாரு. அது ஒரு திறப்புல வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து வச்சிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு மதியம் ஒரு மூணு மணிக்கு திறப்பு விழான்னு சொன்ன உடனே எல்லா இடத்துலயும் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்ச உடனே இதுல என்ன விஷயம் அப்படின்னா, இந்தியாவுடைய பண மதிப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த பதினஞ்சு ரூபா ஐம்பது ரூபா இந்த அமௌண்ட்லயே வந்து பொருட்களை வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. நிர்ணயம் பண்ணி இந்திய அமௌண்ட்டுக்கு இவ்வளவு குறைவாக இங்க வந்து விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொன்ன உடனே மக்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இங்க மக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆள் வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாலுடைய நிர்வாகம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. ஆனா வந்தது அவங்க நினைத்ததை விட கூட கூட்டம் வந்துருச்சு. பயங்கர கூட்டம். திறப்புலாவே ஆரம்பிக்கல. திறப்புலா ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு முதலே கூட்டம் அலை மோத ஆரம்பிச்சிருச்சு. அலை மோத ஆரம்பிச்சோம்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. கண்ட்ரோல் பண்ண முடியாத சமயத்துல ஒரு மூன்றைக்கு அவசர அவசரமா வந்து திறப்புலா வச்சுட்டாங்க. திறப்பு விழா வச்சு அங்க மாலை வந்து ஓபன் பண்ணிட்டாங்க. ஓபன் பண்ண உடனே அங்க இருந்த கூட்டம் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா மாலுக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒரு சின்ன பிரச்சனை தவறு என்ன பண்ணிருக்காங்கன்னா, மால் இருக்கு பாத்தீங்களா, அதுடைய நுழைவாயில் வந்து ரொம்ப சின்னதா இருந்திருக்கு. சின்னதா இருந்தோம்னா அவ்வளவு மக்கள் வந்து உள்ள போகும்போது இடம் பத்தாதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, சைடுல கண்ணாடி பகுதி இருக்கும் பாத்தீங்களா, கண்ணாடி பகுதி ஃபுல்லா உடைச்சிட்டாங்க. கண்ணாடி பகுதி ஃபுல்லா உடைச்சி எல்லோரும் உள்ள போயிட்டாங்க. உள்ள போய் பார்த்தா ஃபுல்லா பொருட்கள், ஃபுல்லா வீட்டு பொருட்கள், உடைகள், என்னென்ன ஒரு வீட்டுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் என்னென்ன இருக்குமோ அத்தனை வகையான பொருட்கள் இருந்திருக்கு. அத்தனை வகையான பொருளும் சிக்கலை கையில் தூக்கிருக்காங்க. தனக்கு தேவையா தூக்கு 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 சொல்லி அத்தனை மக்கள் வந்து உள்ள போய் பொருட்களை ஃபுல்லா சூறையாடி அள்ளி திருடிட்டு போயிருக்காங்க. இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. மால் இருக்கிறவங்க யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியல. உடனே வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து அடிதடி பண்றாங்க. அடிதடி பண்ணி அங்க இருக்கிற மக்களை ஃபுல்லா கலைக்கிறாங்க. கலைச்சு முடிச்சுட்டு பார்த்தா அந்த மால்ல அரை மணி நேரத்துல எண்பது பெர்சன்ட் பொருட்கள் வந்து களவாடிட்டு போயிட்டாங்க. மீதி இருபது பெர்சன்ட் பொருட்களை தான் அவங்களால காப்பாற்ற முடிஞ்சிருக்கு. இதை பார்த்த உடனே மால் நிறுவன நிர்வாகம் இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப வருத்தப்பட்டாங்க. karachi மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, karachi மக்களுடைய நலனுக்காக அவங்களுடைய நன்மைக்காக தான் நான் வெளிநாட்டுல இருந்தாலும் இங்க ஒரு மால் ஓபன் பண்ணுவோம், மக்களுக்கு ஒரு நல்லபடியா பொருள் கொடுப்போம் அப்படின்ற ஒரு விருப்பப்பட்டு தான் நான் இங்க வந்து ஒரு மாலை ஓபன் பண்ணேன். ஆனா மால் ஓபன் பண்ண பின்னாடி தான் தெரியுது, நாங்க நினைச்சதை விட அதிகமான மக்கள் வந்துட்டாங்க, வந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்க. இப்ப இதனால உள்ள எந்த விதமான பொருளும் இல்லை. இப்பதான் நாங்க உணர்ந்தோம். ஏன்னா karachi யில வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து முதலீடு பண்றதுக்கு பயப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்ட்டு இப்பதான் நாங்க உணர்ந்துகிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டை, Pakistan நாட்டை சேர்ந்த வெளிநாடு வெளிநாட்டுல வாழ்ற Pakistan ஐ சேர்ந்தவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி நொந்து போய் வெந்து போய் பேசியிருக்காருங்க. சரி, இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கடந்த ஆண்டு Pakistan வந்து ரொம்ப பொருளாதார நெருக்க நெருக்கடியில இருந்துச்சு, விலைவாசியில பயங்கரமா உயர்ந்துருந்துச்சு. அவங்களுக்கு அன்றாட தேவைகளுக்கான பொருட்களே வாங்க முடியல, அவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்து இருக்கு. மீண்டு வந்து இருக்கும்போது இவங்கள் மாலை ஓப்பன் பண்ண போறேன், மக்களுக்கு நல்லது பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சா இருந்தார் பார்த்தீங்களா, அவர் சில சலுகைகளை அறிவிச்ச உடனே மக்களுடைய எதிர்பார்ப்பு நிறைய வந்துருச்சு. ஒரு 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 ஐம்பதாயிரம் பேர் வாழ இடத்துல ஒரு லட்சம் பேர் வந்தா கூட்டம் மீதியில வந்து ஆளாளுக்கு அங்க திருடுற நினைப்புல எல்லாம் திருட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்கும்போது நம்ம இந்தியா எவ்வளையோ மேலுங்க. இங்க இந்தியாவில் இருக்கிற மால் பார்த்தீங்கன்னா மாலில் ஃபுல்லாக போகிறதுல அவ்வளோ கண்டிஷன் இருக்குது. மக்களும் சரி, நம்ம இந்தியர்களும் சரி, இந்தியர்கள் ஃபுல்லாக கரெக்டாக தெளிவாக போய் வாங்கிட்டு அதுக்கான பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அதுக்கான அமௌண்ட்டை எப்படி முறைப்படி கொடுக்கணுமோ கொடுத்துட்டு வருவோம். அந்த விஷயத்துல இந்தியாவிடம், இந்திய மக்களிடம் அவங்க கற்றுக்கொள்ள வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா Pakistan ல இருக்கிற அந்த மக்கள் வந்து இன்னைக்கு அந்த மாலவே சூறையாடி இருக்காங்க. அவருக்கு மக்களுக்காக அவர் வந்து அந்த மாலை ஓபன் பண்ணியிருக்காரு, மக்கள் நலனுக்காக ஓபன் பண்ணியிருக்காரு. மக்களுக்கு குறைந்த விலையில் குறைந்த அத்தியாவசிய போல பொருட்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்கணும்னு நினைச்சுதான் அவர், அதாவது வெளிநாட்டுல வாழ்ந்து சம்பாரிச்ச பணத்தை கொண்டு வந்து Pakistan ல போட்டு தான் மக்கள் தான் மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்ச அவரை கடைசி அந்த மக்கள் வந்து தலையில துண்டு போட்டு மூலையில உட்கார வச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இது இதை பார்க்கும்போது இந்தியா வந்து அவங்க கற்றுக்கொள்ள வேண்டும் இந்தியாவிடம். ஏன்னா இந்தியாவில் இருக்கிற பல வெளிநாட்டவரும் சரி முதலீடு பண்றதுக்கு வருவாங்க, எல்லாரும் தைரியமா வருவாங்க. இங்க இந்த முதலீடு பண்ணாலும் அதுக்கான மரியாதை சரி, ஒரு இடத்துல பொருள் வாங்கும்போது சரி, திருடுவது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி விஷயத்துல வந்து இந்தியர்கள் எவ்வளையோ வந்து அட்வான்ஸாக போய்க்கிருக்காங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணாத அளவுக்கு. ஆனா ஒரு பாகிஸ்தானியர் ஒரு Pakistan நாட்டில் வந்து அந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து அவரை வந்து துண்டு போட்டு தெருவில் நிப்பாட்டியது அதிர்ச்சியாக தாங்க இருக்கு.